ஹாய் வணக்கம் தஞ்சாவூர் மக்களே. இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா VP Palaniswami Nadar. இந்த தீபாவளிக்காக மாயா அப்ளைன்சஸ் விடிஎம் சார்பாக நான் உங்களுக்கு ஒரு நியூ ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கேன். நம்ம டெல்டால ஃபர்ஸ்ட் டைமா இப்போ we Palaniswami Nadar கடையில் லான்ச் பண்ண ப்ராடக்ட் தான் Vita beyond blending. So beyond blending ஜென்ரலா இந்த ப்ராடக்ட் வந்து பிளெண்டிங் பர்பஸ்க்கு மட்டும்தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் டைமா வந்து கிரைண்டிங் பர்பஸ், அதாவது நம்ம எப்படி மிக்ஸி யூஸ் பண்ண முடியுமோ ஸோ அந்த மாதிரி ப்ராசஸ்லாம் பண்ற மாதிரி ஒரு மூணு ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். அதுல வந்து ஃபர்ஸ்ட் உண்டான ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா வீட்டா. ஸோ இது அடுத்த ப்ராடக்ட் வந்து ஸ்பைஸ், தேர்ட் ப்ராடக்ட் வந்து வீட்டா ஸ்போர்ட் ப்ராடக்ட். இதுல வந்து பேஸ் மாடல் வந்து பாத்தீங்கன்னா வீட்டா. ஸோ இந்த மூணு ப்ராடக்ட்லேயே இருக்கக்கூடிய ஃபியூச்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா மோட் ஃபுல் லாக்டு 1000 போட்டு இதுல யூஸ் பண்ணிருக்கோம். ஸோ மிக்சியில் இருக்கக்கூடிய அதே ஹெவி டியூட்டியா அந்த ப்ராடக்ட் இதுல யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேஸ் மாடல் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு பாட்டில்ஸ் வரும். இதுதான் மிக்சியோட பார்ட் ஆக்சுவலா. ஸோ இதுல இந்த ரெண்டு பாட்டில்ஸ் வரும். ஸோ ஒன்று வந்து இந்த ஒரு பாட்டில். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய ட்ரை கிரைண்டிங் பண்ணலாம், சட்னி ஐட்டம்ஸ்லாம் பண்ணிக்கிறதுலாம் இதுல பண்ணிக்கலாம், காஃபி சீட்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இதுல பண்ணிக்கலாம். இதுல வந்து ஸ்மூத்தி பண்றது, ஜூஸ் ஐட்டம்ஸ்லாம் பண்றதுலாம் இதுல ஆட்டோமேட்டிக்கா பண்ணிக்கலாம். இதோட அட்வான்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் லாக் சிஸ்டம். நீங்க ஜஸ்ட் ஜாரை வச்சாலே ஆட்டோமேட்டிக்காவே லாக் ஆயிடும். ஸோ நம்ம கையில பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ ஈஸி கிரைண்டிங், ஈஸியா நீங்க கம்ஃபர்டபுளா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த பெஸ்ட் பாத்தீங்கன்னா ஸ்பைஸ் மாடல். இந்த ஸ்பைஸ்ல என்ன ஒரு அட்வான்டேஜ்னா நம்ம இந்த மாடலை பார்க்கக்கூடிய அதே ரெண்டு பிக் பாட்டிலும் ஸ்மால் பாட்டிலும் வந்துடும். பிளஸ் அடிஷனலா உங்களுக்கு வந்து 0.3 ml litre jar வரும், 0.3 லிட்டர் ஜார் வரும். இதுல வந்து நீங்க வந்து சட்னி கொஞ்சமா ரசப்பொடி அரைக்கிறது, மஞ்சள் பொடி அரைக்கிறது, இந்த மாதிரி கொஞ்சமா மிளகு சீரகம் ரசத்துக்குலாம் அந்த மாதிரி அடிக்கிறோம், காஃபி சீட்ஸ் எல்லாம் கிரைண்ட் பண்றீங்கன்னா அந்த மாதிரி ஐட்டம்ஸ் ஃபுல்லா இதுல கிரைண்ட் பண்ணிக்கலாம். நம்ம மிக்ஸி எப்படி யூஸ் பண்றோமோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாம நீங்க ஜென்ரலா நம்ம வீட்டால யூஸ் பண்ற மாதிரி ஜூஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே பர்பஸா இதுல போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுத்த மாடல் பாக்குறது தான் பிரீமியம் மாடல். இது ஆக்சுவலா வந்து இந்த மாடலோட நேம் வந்து ஸ்போர்ட். ஜென்ரலா வந்து இந்த ரெண்டு பாட்டில் எல்லாத்துலயுமே இந்த ரெண்டு பாட்டில்ஸ் வரும். பெரிய பிக் பாட்டிலும் இந்த ஸ்மால் பாட்டில்ஸும் வந்துரும். இது ஃபர்ஸ்ட் டைமா உங்களுக்கு வந்து ஃப்ராஸ்ட் ஃபிளாஸ்க், அதாவது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல டபுள் வால் திக்னஸ் கொண்ட ஃப்ராஸ்ட் ஃபிளாஸ்க் இது ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுல என்ன ஒரு அட்வான்டேஜ்னு பாத்தீங்கன்னா ஜிம்மு போறோம், இன்னைக்கு ஃபுல்லா நிறைய பேர் ஜிம்மு போறவங்க இருக்காங்க, டிராவல்ல இருப்பாங்க. நம்ம ஸ்கூல்ஸ் வந்து சைல்ட்ல பசங்களா குழந்தைங்களா ஸ்கூலுக்கு அனுப்புறோம். ஸோ அவங்களுக்குலாம் வந்து ஒரு ஸ்மூதி பண்ணி கொடுக்கணும், ஒரு ஏபிசி ஜூசஸ் பண்ணி கொடுக்கணும், எனி ஃப்ரூட் ஜூஸ் பண்ணி கொடுக்கணும், இல்லை ஒரு ஐஸ் கிரஷிங் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னும் போது இதுல 8 ஹவர்ஸ் வந்து அந்த கூலிங் சிஸ்டம்ஸ் அப்படியே மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். ஸோ நம்ம ஜிம்மு போறோம், டிராவல்ல போறோம், குழந்தைங்களுக்கு நம்ம கொடுத்து விடலாம். அவங்க ஆஃப்டர்நூன் லஞ்ச் கோல் அந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக் குடிக்கும் போது அந்த ஜூசஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து நம்ம வீட்டால ஸ்போர்ட்ஸ்ன்ற மாடல்ல அறிமுகப்படுத்திருக்கோம். ஸோ இது வெரி சூப்பர் ப்ராடக்ட். ஆக்சுவலா நம்ம ரெகுலர் யூசேஜ்க்கு வந்து நல்லா யூசேஜ் ஆகும் உங்களுக்கு. இது இல்லாம எந்த மாடல் எடுத்தாலுமே உங்களுக்கு அசசரிஸா விடியமோட இந்த 3 டைப் ஆஃப் ஜார்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா 0.1 லிட்டர் ஜார். அடுத்த சைஸ் மாடல் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து 0.4 ml அரை லிட்டர் ஜார். அதுக்குபடியான ஜார் தான் இந்த 0.75 லிட்டர் ஜார்ஸ். ஸோ அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி வரைக்கும் இந்த ஜார்ல போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பிளெண்டிங் பர்பஸ்க்கு மட்டும் இல்லாம நீங்க வீட்டுல காம்பாக்டா மிக்ஸி யூஸ் பண்ற எல்லா பர்பஸும் மல்டி பர்பஸும் நம்ம எப்படி வீட்டுல மிக்ஸி யூஸ் பண்றோமோ ஸோ அந்த பர்பஸ் எல்லாமே இதுல யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வரக்கூடிய மோட்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விடியமோட இருக்கக்கூடிய அதே மிக்சியில வரக்கூடிய ஹெவி டியூட்டி மோட்டர்ஸ் தான் இதுல யூஸ் பண்றோம். நம்ம we Palaniswami நாடார்ல ப்ராடக்ட் அவைலபிலிட்டியா இருக்கு. ஸ்பெஷல் ப்ராடக்ட்டை நேர்ல வந்து பாருங்க. உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ நீங்க சூஸ் பண்ணிக்கங்க. Thank you.